வணக்கம். முத்துவடுகநாதர் இவரை பத்தி தான் பார்க்க போறோம். இவர் தான் வீரமங்கை வேலுநாச்சியாரோட கணவர். இவர் எப்படி இறந்தார் அப்படிங்கிறத தான் நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது இருக்கு. 1749 சசிவர்ணர் இறந்ததுக்கு அப்புறமா அவரோட மகனான முத்துவடுகநாதர் வந்து ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கிறாரு. ஆட்சி பொறுப்பை ஏற்றுக்கொண்ட முதல் போர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 1752 விஜயகுமார நாயக்கர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாயக்கர் மன்னர் மதுரை ஆண்டுட்டு இருக்காரு. இவரை எதிர்த்து இதை கைப்பற்றணும் அப்படின்னு சொல்லி பரங்கியர்கள், கும்பினியர்கள், நவாப்புகள் எல்லாருமே சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போர் நடத்தி நம்ம எப்படியாவது இந்த மதுரையை கைப்பற்றணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட வர்றாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டே முத்துவடுகநாதர் என்ன பண்றாரு, விஜயகுமார நாயக்கருக்கு ஆதரவா சென்று படை நடத்தி மறுபடியும் அந்த நாட்டை இவர்கிட்டயே திரும்ப கொடுத்துறாரு அப்படின்னே சொல்லலாம். அங்க இருக்கக்கூடிய நவாப்பு படைகள், கும்பினியர் படைகள், பரங்கியர் படைகள் எல்லாம் தலை தெறிக்க ஓட விட்டுறாரு அப்படின்னே சொல்லலாம். இதனாலேயே பரங்கியர்களுக்கும் சரி கும்பினியர்களுக்கும் சரி இவர் மேல மிக ஒரு கடுமையான கோபம் இருந்துகிட்டே இருக்கு. இந்த சிவகங்கை சீமை மீதும் இங்க இருக்கக்கூடிய முத்துவடுகநாதர் மீதும் மிகப்பெரிய ஒரு கோபம் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது வந்து காலப்போக்கில் வெளிப்படுது அப்படின்னே சொல்லலாம். அப்புறம் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி லார்டு டீகாட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருத்தர் கும்பினியரோட கர்னலா அடுத்து பதவி ஏற்கிறார். பதவி ஏற்ற முதல்ல இருந்து இவர் வந்து முத்துவடுகநாதரை எதிர்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலேயே இருக்காரு. அது மட்டும் இல்லாம எங்களுக்கு நீங்க வரி செலுத்துங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கு முத்துவடுகநாதர் நாங்கள் அப்படிலாம் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லவும், கான் சாஹிப் என்ற யூசுப் கான், இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இவருக்கு மருதநாயகம் சொல்லுவாங்க, இவர் தான் வந்து வரி வசூலிக்க போறாரு. அப்பயுமே என்னால தர முடியாது அப்படின்னு சொல்லி அவர் மறுத்துட்டார். அதுக்கப்புறம் கொலை மிரட்டல் விடுறதுக்கு இவர் லார்ட் டீகாட் வந்து மறுபடியும் கான் சாஹிப்பை அனுப்பி விடுறாரு. அப்பயும் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க என்ன பண்ணாலும் சரி ஒரு பைசா கூட ஒரு நெல்மணி கூட உங்களுக்கு நாங்க வரி செலுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து அனுப்பிச்சு விட்டுறாரு. இதை தெரிஞ்சுக்கிட்ட இவங்க என்ன பண்றாங்க, முத்துவடுகநாதர் இல்லாத சமயமா பார்த்து சிவகங்கை சீமைக்குள்ள போர் தொடுத்து வர்றாங்க. இந்த சமயம் இவர் வந்து காளையார் கோவிலுக்கு வந்து போயிருக்காரு. அப்படி போயிருக்க அந்த சமயத்துல இவங்க வந்து அந்த சிவகங்கை சீமை ஃபுல்லா சூறையாட ஆரம்பிச்சிடுறாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட இவர் முத்துவடுகநாதர் திரும்பி வந்து இவங்க எல்லாத்தையுமே அடிச்சு துரத்தி கான் சாஹிப்பையும் அடிச்சு துரத்திடுறாரு. இப்படி இந்த பக்கம் நடந்துகிட்டு இருக்க அந்த சமயத்துல இன்னொரு பக்கம் ராமநாதபுரத்தை என்ன பண்றாங்க, பரங்கியர் படை வந்து கைப்பற்ற போறாங்க. இதற்கு யார் உதவி பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல வந்து ஒரு துரோகி முக்கியமா இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். யார் அப்படின்னா நம்ம முத்துவடுகநாதரோட அமைச்சரவையில இருந்த ஒரு அமைச்சர் ராயப்பன் சொல்லக்கூடிய ஒரு அமைச்சருக்கு பதவி கொடுக்கல அப்படிங்கிற காரணத்தினால பரங்கியர் படையோட சேர்ந்துட்டு ராமநாதபுரத்தை கைப்பற்றுகிறார். இது தெரிஞ்சுக்கிட்ட முத்துவடுகநாதர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மறுபடியும் வியூகம் அமைச்சு மறுபடியும் ராமநாதபுரத்தை திருப்ப கைப்பற்றுறதுக்காக மிகப்பெரிய ஒரு போர் செய்யறாரு. அதன் மூலமா ராமநாதபுரமும் மறுபடியும் கைப்பற்றப்படுது அப்படின்னே சொல்லலாம். இது இப்படியெல்லாம் போர்கள் நடந்ததை தெரிஞ்சுக்கிட்ட பரங்கியரும் சரி கும்பினியரும் சரி என்ன பண்றாங்க, இனிமேல் இவரை நேரடியா போர் செஞ்சு நம்மளால எதுவுமே பண்ண முடியாது, இவரோட வீரம் தான் மிக சிறந்த வீரம், இனிமேல் நான் உங்ககிட்ட போருக்கே வரல, நம்ம வந்து ஒரு சமாதானமாவே போயிருவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த கும்பினியர்களும் சரி பரங்கியர்களும் சரி நம்ம முத்துவடுகநாதர் கிட்ட போய் சொல்றாங்க.
இதை வந்து ஏத்துக்கிறாரு. சரி, இவங்க தான் சண்டை வேணா சமாதானமா போயிடலாம் அப்படின்னு சொல்றாங்க, வரியும் கேட்க மாட்டேன்னு சொல்றாங்க, இதுக்கு மேல எதுக்கு நம்ம அவங்கள போய் சீண்டணும், விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் அப்படின்னு சொல்றக்கூடிய அந்த விஷயத்தை இவர் என்ன பண்றாரு, நம்பிட்டு வெள்ளந்தி அங்கிருந்து கிளம்பி வந்துடுறாரு. போர் நடந்ததுல இறந்த வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக காளையார் கோவிலுக்கு வர்றாரு. வந்து ஒரு கோயில்ல வந்து பூஜை பண்ணி சாமி கும்பிட்டுட்டு இருக்காரு. இந்த சமயத்துல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சுத்தி வந்து பரங்கியரோட படை அப்படிங்கிறது சுத்தி வந்துடுது. இந்த இடத்துல கோயிலுக்கு போனதுனாலையும் இவங்கெல்லாம் சமாதானம்னு சொல்லி பேச்சுவார்த்தை நடத்தி அனுப்பிச்சு வச்சாங்க இல்லையா, அதனாலையும் இவர் எந்த ஒரு ஆயுதத்தையுமே கையில் எடுக்காம அந்த கோயிலுக்குள்ள போய் சாமி கும்பிட்டு இருக்காரு. இப்படி சாமி கும்பிட்டு இருக்க இந்த சமயத்துல இந்த பரங்கியர் படை துரோகம் செய்தது அப்படின்னு தான் சொல்லணும். சமாதானம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, திட்டமிட்டு பின்வாங்குவதோட எல்லா பக்கமும் படைகளை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டாங்க. இன்னொரு பக்கம் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாண்டவராய பிள்ளை அப்படின்னு சொல்லி நம்ம முத்துவடுகநாதருக்கு உறுதுணையான ஒரு அமைச்சர் இருக்காரு இல்லையா, அவர் மீதும் படை தொடுக்கிறாங்க. அவரும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலேயும் படை தொடுக்கிறாங்க. இங்க கோயில்ல ஆயுதமே இல்லாம போன நம்ம முத்துவடுகநாதர் மீதும் படை தொடுத்து அவரை சுட்டு கொன்னுடுறாங்க. அதாவது சதி செய்து கொன்னுட்டு இவங்க என்ன பெருமை பேத்திக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க வந்து முத்துவடுகநாதரை போர் நடத்தி கொன்னுட்டோம், இனிமேல் இந்த சிவகங்கை சீமை எங்களுக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஆக்சுவலா இவங்க பண்ணது மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை துரோகம் தான். ஆனா இவங்க என்ன பேசுறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாங்க தான் படை நடத்தி கொன்னுட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆங்கிலேயர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா வெக்கமும் கிடையாது, மானமும் கிடையாது, ஒரு வீரமும் கிடையாது. இதுல இருந்து நமக்கு நல்லாவே தெரியுது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம ஒரு சில துரோகிகளும் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு அழிக்கணும் அப்படின்னு சொல்லி கிளம்புனதும் தெரிய வருது. பதவி ஆசைக்காக, பண ஆசைக்காக அவங்க கூட சேர்ந்துட்டாங்க. அப்ப வீரத்தால வீழ்ந்தவர்கள் அல்ல இந்த மாதிரி நம்ம தமிழ் மன்னர்கள் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரிய வருது. துரோகத்தால் மட்டுமே வீழ்த்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது உண்மையாவே தெரிய வருது. என்ன சமாதானம் சொல்லி போனவரை இவங்க என்ன பண்றாங்க, பின்னாடி போய் அடிச்ச மாதிரி ஒரு நிகழ்ச்சியை இவங்க நடத்தி அவரை கொன்னுட்டாங்க. இப்படி கொன்னுட்டீங்களே அப்படின்னு சொல்லி தான் வேலுநாச்சியார் என்ன பண்றாங்க, மிகப்பெரிய ஒரு கோபம் அடைஞ்சு இவங்களுக்கு எதிராக போர் செஞ்சு கண்டிப்பா வந்து நம்ம என்ன பண்ணணும், மறுபடியும் சிவகங்கை மண்ணை கைப்பற்றி நாம ஆட்சி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அப்ப இவங்க எல்லாத்துக்குமே நல்லா தெரிஞ்சு போச்சு வேலுநாச்சியாருக்கு வந்து இவங்களுக்கு வந்து வீரம் என்பது கிடையாது, எப்படியாவது சூழ்ச்சி பண்ணியாவது ஜெயிச்சிடணும் அப்படிங்கிற முடிவுல இருக்காங்க அப்படின்னா இவங்களை எப்படி எல்லாம் எதிர்கொள்ளணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் மிக அருமையா வியூகம் அமைச்சு அடுத்து ஆட்சியை கைப்பற்றினாங்க அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு முன்னாடி வீடியோல வேலுநாச்சியார் அவர்களை பத்தி பார்த்தோம். இப்ப அவரோட கணவர் முத்து வடுகநாதரை பத்தி பார்த்திருக்கோம். அடுத்து இவரோட தந்தை வந்து சசிவர்ணர் அப்படிங்கிறவரை பத்தி பார்க்க போறோம். இதை வந்து நம்ம தொடர்ந்து ஒரு பயணமாவே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். பின்னோக்கி போயிட்டு இருக்கோம். சசிவர்ணருக்கு முன்னாடி அவரோட அப்பா யாரு அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அவரோட வாழ்க்கை வரலாறை பத்தி பேச போறோம். இப்படிப்பட்ட இந்த பயணத்துல நீங்க என்னோட பயணிக்கணும் அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. நன்றி.